அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிவன் கோயில்களில் நந்தியின் காதில் வேண்டுதலை பக்தர்கள் சொல்வதை பார்த்திருப்பீங்க. நந்தியிடம் வேண்டினால் அந்த தேவர் சிவனிடம் நேரடியாக சென்று நம் வேண்டுதலை நிறைவேற்றுவார் என நம்பிக்கையில் அவர்கள் நந்தியின் காதில் ரகசியம் சொல்கிறார்கள். இதை செய்யலாமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆலயங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிலைகளை தொடுதல் என்பது முற்றிலும் தவறான ஒன்று. அஷ்டபந்தனம் சாற்றப்பட்டுள்ள சிலைகளை அர்ச்சகரை தவிர மற்ற எவரும் தொடக்கூடாது. சிவாலயத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் நந்திக்கு பின்னால் நின்று கொம்புகள் வழியாக இறைவனை தரிசிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து நந்திக்கு முன்னால் பக்கவாட்டில் வந்து நின்று உள்ளே செல்வதற்கு அனுமதி வேண்டி நந்தி பகவானிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இறைவனுக்கும் நந்திக்கும் இடையே இறைவனை மறைக்கும் விதமாக சென்று நிற்கக்கூடாது. உங்களது வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் நேரடியாக இறைவனிடமே முறையிடலாம். அதனை விடுத்து இறைவனை நோக்கி தியானத்தில் அமர்ந்திருக்கும் நந்தியினை தொந்தரவு செய்யும் விதமாக அவரை தொடுவதும் அவரது காதுகளில் ரகசியமான முறையில் வேண்டுகோளை சொல்கிறேன் பேர்வழி என்று நம் எச்சில் படும் விதமாக குறைகளை சொல்வது முற்றிலும் தவறான ஒன்று. பிரதோஷ காலத்தில் நந்தியின் சிரசில் இறைவனின் திருநடன காட்சி தென்படுவதால் அந்த நேரத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்கிறோம். அந்த நேரத்தில் சிவனடியார்களின் தலைவனாகிய நந்திக்கு செய்யப்படும் ஆராதனை அந்த ஆண்டவனுக்கே செய்யும் ஆராதனை என்பதால் தனிச்சிறப்பு பெறுகிறது. அதனை தவறாக புரிந்து கொண்ட நந்தியின் காதுகளில் வேண்டுகோளை சொல்வது என்பது வீணான செயல். மாலை நாலரையிலிருந்து ஆறு மணி வரையிலான வேளைக்கு பிரதோஷ காலம் என்று பெயர். இதனை நித்திய பிரதோஷம் என்பர். தேய்பிறை அல்லது வளர்பிறையில் திரையோதசி கூடிய மாலை வேளையில் எல்லோரும் விரதம் இருப்பர். இந்த பிரதோஷ வேளையில் சிவன் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிவதாக ஐதீகம். இதனால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவனை மனக்கண்ணால் தரிசிப்பது விசேஷம். ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா நந்தியின் காதில் வேண்டுதலையும் ரகசியத்தையும் சொல்லலாமா என்று? இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.